Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். கோவை பெரியநாயக்கன்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகே முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 9வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் prg arunkumar மாலைகள் சூடி மலர்கள் தூவி மரியாதை செய்தார். தொடர்ந்து கோவை கூடலூர் கவுண்டம்பாளையத்தில் உள்ள முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா உருவ சிலைகளுக்கு மாலைகள் சூடி மலர்கள் தூவி மரியாதை செய்தார். அதேபோல வீரபாண்டி பேரூராட்சி நாயக்கனூரில் முன்னாள் முதல்வர் அம்மா ஜெயலலிதாவின் உருவ சிலைக்கு மாலைகள் சூடி மலர்கள் தூவப்பட்டு மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து prg arunkumar MLA, அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் ஓ.கே. சின்னராஜ் ஆகியோர் ஏழை எளிய மக்களுக்காக வடை பாயசத்துடன் கூடிய அன்னதானத்தை தொடங்கி வைத்தனர். இந்த அன்னதானத்தில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு உணவு அருந்திச் சென்றனர். இந்த நிகழ்ச்சிகளில் ஒன்றிய செயலாளர்கள் KVN Jayaraman, Kovanur Duraisamy, நகர செயலாளர்கள் குருந்தாசலம், ரகுநாதன், ராமதாஸ், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் சசிகுமார், ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர்கள் ரமேஷ், ராமகிருஷ்ணன், பன்னிமடை செல்வராஜ், ஒன்றிய முன்னாள் கவுன்சிலர்கள் பூக்கடை ரவி, மாணிக்கம் உட்பட கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். நன்றி.